நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை மிகவும் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய வார்த்தையாய் காணப்படுகிறது. பவுல் தன் ஊழியத்தின் அனுபவத்தில் இந்த வார்த்தையை சொல்கிறார். நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன். அப்படின்னா என்ன? இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன? இந்த வார்த்தையோட பின்னணி என்ன? அதை குறித்து நாம் இன்று தியானிப்போம். கர்த்தர் உங்களோடு என்னோடு மாத்திரமல்ல, அனைவரோடு இடைபடுவாராக. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அவருடைய வார்த்தை அனுதினமும் வாசித்து ஜெபிக்கிறவாய் காணப்பட்டாலும் கூட, அவனுடைய உள்ளார்ந்த மனிதன், அவனுக்குள்ளே இருந்த சிந்தனைகள் அவனை விரும்புகிறதை செய்ய விடாமல் அவன் வெறுக்கிறதை செய்யும்படி அவனை தூண்டுது. காரணம் என்னன்னா, சில மனிதர்கள் பிசாசு ஏவி விட்டு நமக்கு அவங்க கோபத்தை உண்டு பண்ணுவாங்க, எரிச்சலை உண்டு பண்ணுவாங்க, நம்முடைய பலவீனத்தை அவர்கள் செய்கிறதுனால நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதான் நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன்றார். இதற்கு காரணம் என்னென்னா, இவர்களுக்கும் நமக்கும் இரண்டு வித்தியாசம் இருக்குது. ஒன்று, நாம் ஆண்டவரை போல் நடந்துக்கணும்னா அவருடைய பிரசன்னத்துலேயும் அவர் பாதத்துலேயும் அமர்ந்திருக்கணும். அது மாத்திரமல்ல, நமக்கு ஒருத்தர் விரோதமான காரியத்தை செய்கிறாங்கன்னா அவர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. இவங்க கெட்டவங்கன்னு தெரியும், ஆனால் அவர்களோடு நம்ம பழக்கம் வச்சுக்கிட்டு அவர்களோடு நம்ம உறவு வச்சுக்கிட்டோன்னா அவங்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பரிசுத்தமான வாழ்க்கைக்கும் இந்த பூமியில் நம்மளுடைய பேரை கெடுக்கவும் அவர்களால் கூடும். அதனால் நம்ம கோவப்பட்டு நாம்பளே அறியாமல் நமக்குள்ளே இருக்கிற அந்த தீய குணத்தை நாம் வெளிப்படுத்தி காண்பிப்போம். இதுதான் பவுல் அடிகள் அழகாக சொல்கிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன். இது போல் செய்யாமல் இருக்க நம்ம இரண்டு காரியம் என்ன பண்ணணும்? தேவ சமூகத்தில் நம்ம அனுதினமும் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை மாத்திரம் கேட்டு அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கணும். நமக்கு விரோதமாக எழும்புற சத்துரு வந்து நம்ம நின்றுக்கு நம்மளை கோபத்தை தூண்டும் பொழுது ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் பேசுவார். அப்போது அந்த வார்த்தையை அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உள்ள காரியத்தை நீங்கள் நடப்பிக்க முடியும். அதான் ஆண்டவராக இயேசு அழகாக சொல்கிறாரு, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். இங்கே ஒரு வார்த்தை சொல்கிறார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்.